ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேங்க. இன்னைக்கான வீடியோல பாத்துட்டீங்க அப்படின்னா நம்ம வீட்டுல எல்லாருமே கண்டிப்பா ஒரு ரோஜா செடியாவது வச்சு வளர்த்திட்டு இருப்பாங்க. இந்த ரோஜா செடிகள் வந்துட்டு ஒரு பூக்கள் பூக்குது அப்படின்னா அந்த பூக்களை வந்து நம்ம பறிச்சுட்டு கொஞ்சம் உரம் கொடுக்குறோம் அப்படின்னா மறுபடியும் புது செட்டு வந்து இலைகள் பூக்கள் வந்து வைக்கும். ஸோ இந்த மாதிரியான ரோஜா செடிகள் நம்ம வந்து வச்சு வளர்ந்துட்டு இருக்கு. நிறைய இலைகள் வைக்குதுங்க, நிறைய கிளைகள்லாம் இருக்கு, நிறைய பூக்கள்லாம் இருக்கு. ஆனா என்ன அப்படின்னா இலைகள்ல கொஞ்சம் சுருட்ட சுருட்டையா வந்து நோய் தாக்குதல் வந்த மாதிரி இருக்கு. செடியே வந்துட்டு கொஞ்சம் ஹெல்தியா இல்லாத மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு, கொஞ்சம் சோர்ந்து போன மாதிரியே இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான பராமரிப்பு பண்ணணும், என்ன மாதிரியான மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதா இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோங்க. நம்ம கிட்ட பாத்துட்டீங்க அப்படின்னா மாடித்தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளா இருக்கு. Grow bag, seeds, drain cell mat, bio fertilizers எல்லாமே இருக்குங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலமா அனுப்பி வச்சுட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளா இருக்கு. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. என்னால பெருசா நிறைய செடிகள்லாம் வச்சுட்டு மெயின்டைன் பண்ண முடியாது, இடம்லாம் அந்த அளவுக்கு கிடையாது, வெறும் ஒரு 2-3 செடிகள் மட்டும் வைக்கலாம், அதுக்கான மண்ணை மட்டும் தான் என்னால் அரேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறவங்க ஃபர்ஸ்ட் யோசிக்கக்கூடிய செடி பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த ரோஜா செடி தான். ரோஜா செடிகள்ல நமக்கு நிறைய ரகங்கள் இருக்குங்க. ரெகுலரா பூக்கக்கூடியது, அப்புறமா கலர்ஸ், நிறைய கலர்ஸ் வர மாதிரியான பூக்கள். அதாவது எப்ப நீங்க நர்சரி போனாலுமே கண்டிப்பா ஒரு 4-5 வெரைட்டி அது நம்மளால ஸ்டாக் அப்படிங்கறத வந்து பார்க்க முடியும். எந்த நர்சரி போனாலுமே என்ன செடி இருக்கோ இல்லையோ இந்த ரோஜா செடிகள் வந்து எப்பவுமே அதிகமாக தான் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான ரோஜா செடிகள் நீங்க வாங்கி வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த டைம்ல, அதாவது இந்த ஜூன் ஜூலைல இருந்து டிசம்பர் வரைக்குமே நீங்க வந்து வளர்க்கலாங்க தாராளமா. புது செடிகளா வாங்கினா கூட நீங்க வந்து இந்த டைம்ல சூப்பரா வளர்ந்துரும். இதுவே நீங்க வந்து பதியம் போட்டு வளர்க்குறீங்க அப்படின்னா கூட இந்த டைம்ல நீங்க பதியம் போட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாவே வந்து துளிர் விட்டு வளர்க்க வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்குங்க. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து பெருசா வெயில் அப்படிங்கிறது வராது. ஒரு செடி வளரக்கு தேவையான NPK இந்த மழை நீர்ல வந்து ரொம்ப அதிகமா இருக்கனால என்ன செடி வச்சாலுமே நீங்க கட்டிங்ஸ் மூலியமா என்ன செடி நீங்க வந்து பதியம் போட்டாலுமே சூப்பராகவே வளர்ந்து வந்துருங்க. இந்த மாதிரி அவ்வளவு நல்லது தரக்கூடிய மழைக்காலங்களையுமே நம்ம செடிகளுக்கு பூச்சி தாக்குதல் வர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு அதிகங்க. இந்த ரோஜா செடிகளை பொறுத்தளவுல நிறைய நல்ல செந்தளிர்களா வரும், நிறைய மொட்டுக்கள் வரும், பாக்குறதுக்கே ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஆனா என்ன அப்படின்னா அந்த செடிகள்ல ஒரு பொலிவு இல்லாத மாதிரியே இருக்குங்க, கொஞ்சம் டல்லா இருக்கிற மாதிரியே இருக்கும், இலைகள்லாம் கொஞ்சம் கரிஞ்ச மாதிரி இருக்கும். வெயிலும் பெருசா இருக்காது, ஆனா இலைகள்லாம் கொஞ்சம் கரிஞ்ச மாதிரியே இருக்கும், இலைகள்லாம் கொஞ்சம் மஞ்சள் அடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல ஒரு உரம் கொடுக்க போறோம். ஸோ இந்த உரம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பூச்சி தாக்குதலுக்கு நீங்க பூச்சி விரட்டியா நீங்க ஸ்ப்ரே பண்ணலாம். இல்ல நிறைய பூக்கள் வைக்கணுங்க, செடி வந்து நல்லா வளருது, பூக்கள் பெருசா வைக்க மாட்டேங்குது அப்படின்னாலுமே பூக்கள் வைக்கிறதுக்கும் ரோஜா பூக்கள் நல்லா பூக்கறதுக்குமே இந்த உரம் வந்து நீங்க தாராளமா பயன்படுத்தலாங்க. நீங்க நாட்டு மருந்து கடைகள்ல போயிட்டு கலசப்பொடி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன பாக்கெட் தருவாங்க. நம்ம கோயில்கள்ல தீர்த்தம் குடிப்போம் இல்லையா, ஸோ அதை தயாரிக்கக்கூடிய அந்த பவுடர் தான் இது. இதுல இன்கிரீடியன்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பிரியாணி மசாலா பண்ணக்கூடிய அந்த பவுடர் இருக்கு இல்லையா, ஹோல் ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பச்சைக்கல்புரம், கிராம்பு, ஜாதிக்காய் இந்த மாதிரியான பொருட்களை வச்சு செஞ்சதுங்க. அது நம்ம தாராளமா செடிகளுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ எந்த வித பாதிப்புமே வராதுங்க. இதுல இருக்கக்கூடிய அந்த கிராம்பு அப்புறம் பச்சைக்கல்புரம்லாம் பாத்துட்டீங்கன்னா அந்த செடியில வரக்கூடிய அந்த பூச்சி தாக்குதலுக்கு அவ்வளோ ஒரு எஃபெக்டிவான ரிசல்ட் கண்டிப்பா தரும்.
இந்த உரம் வந்துட்டு நம்ம மந்த்லி ஒன்ஸ் கொடுத்தாலே போதும். இன்கேஸ் நீங்க வந்துட்டு போன் மீல் மீனமிலம்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா முதல் வாரம் போன் மீல் அப்படின்னா மூணாவது வாரம் மீனமிலம் அப்படிங்கிறத வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இடையில இருக்கக்கூடிய இந்த ரெண்டாவது வாரமோ இல்லைன்னா நாலாவது வாரமோ நீங்க வந்து கொஞ்சமா நீங்க ரெகுலரா தண்ணி கொடுக்கும்போது இந்த பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். ரோஜா செடிகளுக்கு மட்டும் இல்லாம நம்ம எல்லா வகையான செடிகளுக்குமே கொடுக்கலாங்க. இந்த காய்கறி செடிகள், அப்புறமா இன்டோர் பிளான்ட்ஸ், ஹேங்கிங் பிளான்ட்ஸ் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு இனிஷியல் ஸ்டேஜஸ்ல பூச்சி தாக்குதல் வருது அப்படின்னாலும் சரி, இல்லைன்னா நீங்க பூச்சி தாக்குதல் வரக்கூடாது அப்படின்னாலுமே நீங்க இந்த உரம் வந்து ரெகுலரா கொடுத்துட்டு வரலாம். ஸோ அது மழைக்காலங்கள்ல ரோஜா செடிகளுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை பூச்சி தாக்குதல் அப்படின்னா இந்த இலைப்பெண் தாங்க. செடி நல்லா ஹெல்த்தியாவே வளரும், திடீர்னு 1-2 இலைகள் வந்து சுருண்டு போன மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம பின்னாடி திருப்பி பார்க்கும்போது குட்டி குட்டி பிளாக் டாட்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து இலைப்பெண் தாக்குதல்னால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் இன்கேஸ் வளர வளரவே 1-2 இலைகள் உங்களுக்கு வந்து சுருண்டு போகுது அப்படின்னா இந்த உரம் டக்குன்னு கொடுத்துருங்க. இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா 1 லிட்டர் தண்ணிக்கு இந்த பவுடர் வந்துட்டு ஒரு ஸ்பூன் பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க அந்த பூச்சி தாக்குதல் பட்டிருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லா ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இல்ல நான் வந்துட்டு உரமா தான் கொடுக்க போறேன் அப்படின்னா மழை இல்லாத டைம்ல நீங்க வந்து தண்ணியில மிக்ஸ் பண்ணியே கொடுக்கலாங்க. ஸோ இன்கேஸ் மழை இருக்கு அப்படிங்கும்போது நீங்க வேர் வழியா நம்ம அந்த தொட்டிக்கு பக்கத்துல அது 1 இன்ச் 2 இன்ச் கேப்ல நல்லா கிளறி விட்டுட்டு இந்த பவுடரை மட்டும் தூவி விட்டுட்டீங்க அப்படின்னாலே போதும். ஸோ மழை வரும்போது இந்த பவுடர் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு அந்த செடிக்கு தேவையான சத்துக்களை வந்து கொடுத்துரும். மாசம் ஒரு 25 ரூபாய் செலவு பண்ணா போதுங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ரோஜா செடிகள் எல்லாமே பூச்சி தாக்குதல் இல்லாம நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்குங்க. இதுவே நீங்க வந்து பல்க் குவான்டிட்டி பண்ணணும் அப்படின்னா இது வந்து என்னென்ன ரேஷியோல சேர்க்கணும் அப்படிங்கிறத ஃபியூச்சர் வீடியோலையும் நான் வந்து ஷேர் பண்றேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.